ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்பந்தமான பதிவில் என்ன விடயம் பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, வளமான வாழ்க்கை அருளும் வந்து வளர்பிறை பஞ்சமி திதியை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கி பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். நாம் ஒவ்வொருவரும் நம்மளுடைய வாழ்க்கையில் வந்து சிறப்பாக வாழணும்னு சொன்னால் எந்தவித குறையும் இல்லாமல் வாழணும் அப்படின்னு சொல்லித்தானே ஆசைப்படுவோம் இல்லையா? ஆனால் இதுவும் பலருக்கு வந்து நடக்காது. அப்படி வந்து நடப்பதற்காக நாம் எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி அடையவும் பணவரவில் வந்து இருக்கக்கூடிய தடைகளும் வந்து நீங்கிறதுக்கான சிறப்பான வாழ்க்கை வந்து வாழவும் வந்து வளர்பிறை பஞ்சமி நாளன்று நாம் இந்த ஒரு வழிபாட்டை வந்து செய்தாலே போதும். அந்த வழிபாட்டை பற்றி தான் நாங்கள் இன்றைக்கு ஆன்மீகம் சார்ந்த பதிவில் பார்த்து தெரிஞ்சு கொள்ளலாம். வராகி அம்மனுக்கு உரிய திதியாகத்தான் பஞ்சமி திதி திகழ்கிறது. அதாவது இந்த பஞ்சமி வளர்பிறை, பஞ்சமி தேய்பிறை அப்படின்றது இரண்டு முறை வரும். மாசி மாதத்துல வரக்கூடிய வளர்பிறை பஞ்சமி என்பது வந்து மார்ச் மாதம் மூன்றாம் தேதி தொடங்கி இருக்கிறது. இன்றைக்கு வந்து மார்ச் மாதம் நாலாம் தேதி இரவு எட்டு பதினேழு வரை வந்து இருக்கிறது. இது வந்து செவ்வாய்க்கிழமையோடு சேர்ந்து வருவது வந்து அதனால் வந்து கூடுதல் சிறப்பான ஒன்றாக இருக்கிறது. இந்த பஞ்சமி திதி அன்று வந்து நம்மளுடைய இஷ்ட தெய்வத்தை வந்து நினைத்து நாம செய்யக்கூடிய ஒரு வழிபாட்டானது நம்மளுடைய வாழ்க்கையை வந்து மிகவும் வந்து சிறப்பாக மாற்றும் என்று சொல்லப்படுகிறது. இந்த வழிபாட்டை வந்து செவ்வாய்க்கிழமை அன்று வந்து ராகு காலம் எமகண்ட நேரத்தை நீங்க தவிர்த்துட்டு மீதம் இருக்கக்கூடிய எந்த நேரத்திலேயாவது நீங்கள் இந்த ஒரு நேரத்தை நீங்க தேர்வு செய்துட்டு நீங்கள் இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். அந்த நேரத்துல வந்து வீட்டு பூஜை அறையில வந்து ஒரு நெய் தீபத்தை வந்து ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். கிழியாத ஒரு நல்ல வெற்றிலையாக வந்து ஒரு வெற்றிலையை வந்து எடுத்து அதுல வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரை வந்து கழுவி சுத்தமாக வந்து துடைத்து கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா ஐந்து மிளகு ஐந்து ரூபாய் நாணயம் ஒன்றையும் எடுத்து வைத்துட்டு ஒரு சிறிய கிண்ணத்துல வந்து கஸ்தூரி மஞ்சள் தூளையும் வந்து சேர்த்துட்டு அதனுடன் பார்த்தீங்கன்னா ஏலக்காய் தூள், பட்டை தூள், ஜவ்வாது, மற்றது பார்த்தீங்கன்னா பச்சை கைப்புறம் போன்றவற்றையும் வந்து நீங்கள் ஏதாவது ஒன்றை வந்து சேர்த்து அதனுடன் வந்து பன்னீர் அல்லது பார்த்தீங்கன்னா தண்ணீரை ஊற்றி வந்து குழைத்து தயார் செய்து வைத்து கொள்ளுங்கள். தனியாக இரண்டு துண்டு வந்து பச்சை கைப்புறத்தையும் எடுத்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது வந்து கிழக்கு அல்லது வடக்கு பார்த்தவாறு ஒரு விரிப்பை வந்து விரித்துட்டு அதுல வந்து அமர்ந்து கொண்டு நீங்க வந்து சுத்தம் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த வெற்றிலையை வந்து எடுத்துக்கொள்ளுங்கள். பிறகு பார்த்தீங்கன்னா துளசி இலை குச்சி, வில்வ இலை குச்சி, மருதாணி இலை குச்சி போன்ற அந்த குச்சிகளில் வந்து ஏதாவது ஒரு குச்சியை எடுத்து வந்து நீங்கள் தயார் செய்து வைத்திருக்கக்கூடிய அந்த மஞ்சள் கலவையை அந்த குச்சியால் வந்து தொட்டோம் வெற்றிலையில வந்து ஐநூற்றி இருபது என்று எழுதி அதற்கு பக்கத்தில் வந்து மகாலட்சுமியின் வந்து பீஜ மந்திரமான ஸ்ரீம் எனும் மந்திரத்தையும் நீங்கள் எழுதணும். பிறகு வந்து சிறிது நேரம் அதை வந்து உலர விடுங்கள். அதுக்கு பிறகு நன்றாக காய்ந்த பிறகு அதற்கு மேலே வந்து நீங்கள் எடுத்து வைத்திருக்கக்கூடிய ஐந்து ரூபாய் நாணயத்தையும் வையுங்கள். இந்த ஐந்து ரூபாய் நாணயத்தை வந்து மஞ்சள் கலந்த தண்ணீரில் வந்து கழுவி சுத்தம் செய்து வைத்திருக்கணும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. பிறகு வந்து நீங்கள் எடுத்து அதை வைத்திருக்கக்கூடிய அந்த ஐந்து மிளகையும் வந்து ஒவ்வொரு மிளகாக பணவரவு அதிகரிக்கணும், ஐஸ்வர்யம் பெருகணும், சிறப்பான வாழ்க்கை வாழணும் என்று ஒவ்வொரு முறையும் வந்து கூறி ஒவ்வொரு மிளகாய் வந்து நீங்கள் வைக்கணும். பிறகு வந்து இதனுடன் பச்சை கைப்புறத்தையும் சேர்த்து வைத்து மடித்து உங்களுடைய வலது கையில் எடுத்துக்கொண்டு உங்களுடைய இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள வந்து நீங்கள் மனதார நினைத்து கொள்ளுங்கள். வராகி அம்மனையும் நினைத்து வழிபாடு வந்து நீங்கள் செய்யலாம். செவ்வாய் என்பதால் வந்து முருகப்பெருமானை கூட நீங்கள் நினைத்து இந்த வழிபாட்டை வந்து செய்யலாம். வேறு ஏதாவது ஒரு தெய்வங்கள் உங்களுக்கு வந்து பிடித்திருந்தாலோ அல்லது வந்து உங்களுக்கு குலதெய்வத்தின் பெயரை வந்து கூறியோ இந்த வழிபாட்டை நீங்கள் செய்துட்டு இது அப்படியே வந்து பார்த்தீங்கன்னா பூஜை அறையில் இருக்கக்கூடிய உங்களுடைய இஷ்ட தெய்வத்தின் படத்திற்கு முன்பாக வைத்து விடுங்கள். ஐந்து நாட்கள் இது அப்படியே இருக்கட்டும். ஐந்தாவது நாள் பார்த்தீங்கன்னா காலையில் எடுத்து வந்து கால்படாத இடத்துல அல்லது வந்து ஓடுகிற தண்ணீர்லேயோ போட்டு விடுங்கள். ஐந்து ரூபாய் நாணயத்தை பணம் வைக்கும் இடத்துல வைத்து விடணும். இப்படி வந்து நீங்கள் வந்து செய்வதன் மூலம்தான் உங்களுடைய வாழ்க்கையில இதுவரை இருந்து வந்த பண தடைகளும் காரிய தடைகளும் நீங்குவதோடு சிறப்பான ஐஸ்வர்யமும் வந்து நிறைந்த ஒரு வாழ்க்கையை வந்து நீங்க வாழ்வீங்க அப்படின்னு சொல்லி நான் கூறிக்கொள்றேன். சிறப்பான வாழ்க்கை வாழ்வதற்கு எடுக்கக்கூடிய முயற்சிகளோடு இஷ்ட தெய்வ வழிபாட்டையும் நீங்க எப்படி செய்தீங்கன்னா உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வந்து வெற்றி பெறும். சகல ஐஸ்வர்யத்தோடும் சிறப்பான வாழ்க்கை வாழ முடியும் என்ற தகவலையும் கூறிக்கொண்டு இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். நல்லதே நடக்கும் என்ற நம்பிக்கையுடன் இதே மாதிரி மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.